ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டவுடனே இந்த ஸ்வீட்டை நம்ம ரெடி பண்ணிடலாம். பத்தே நிமிஷத்தில் வீட்டில் உள்ள மூணே பொருளை பயன்படுத்தி இந்த ஸ்வீட்டை நான் ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி எடுத்து அதே கப்பால் முக்கால் பங்கு துருவிய வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் முழுவதும் கரைஞ்ச பிறகு இதில் தூசிகள் எதுவும் இருக்கும், அதனால் நான் ஒரு ஃபில்டரால் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டின வெள்ளை கரைசலை அதே கடாயில் ஆட் பண்ணிக்குவோம். பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. வெல்லம் கரைசல் வந்து நல்லா கொதிச்சு வர நேரத்தில் ஒரு கப் பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்த மாவு, வறுக்காத மாவு, இடியாப்ப மாவு அல்லது கடையில் வாங்கின மாவு எதாக இருந்தாலும் பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இடியாப்பத்துக்கெலாம் மாவு எப்படி ரெடி ஆகுமோ அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் வாட்டர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்வீட் அதிகம் விரும்புகிறதா இருந்தால் ஒரு கப் துருவிய வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து இடியாப்ப உரலில் ஆட் பண்ணி இந்த நான்ஸ்டிக் பேன் மேலே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இடியாப்பம் எப்படி பிழிவோமோ அதே மாதிரி இதில் ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்வீட்டை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம செஞ்சுட்டு வரணும். இது மாதிரி ஒரே ஒரு சுற்று சுற்றின பிறகு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுவோம். அப்போ அடிப்பகுதி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகும். நல்லா அடிப்பகுதி நல்லா கிறிஸ்பியாக ரெடியாக இருக்குது. அதை உங்கள்கிட்ட இப்போ காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து தோசை திருப்பியெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பிளேட்டில் இதை மாற்றிக்கிறேன். அந்த நான்ஸ்டிக் பேனை வந்து அந்த பிளேட் மேலே வச்சு தலையில் கவுத்தோம்னா மேல் பகுதி வந்து அடிப்பகுதியாக மாறிடும். இப்போ அந்த அடிப்பகுதியும் நல்லா வெந்து வரத்துக்காக ஒரு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு இந்த ஸ்வீட் ரெடி ஆகும். இதை ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். நான் ஒரு கப் மாவு தான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன். எனக்கு இது மாதிரி ஸ்வீட் வந்து மூணு கிடச்சிது. நான்ஸ்டிக் பேனில் ஒரு one tablespoon ghee add பண்ணிக்கிறேன். இப்போ இடியாப்பம் உரலில் வச்சுட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். நார்மலாக இடியாப்பம் எப்படி நம்ம பிழிவோமோ அதே மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் அடிப்பகுதியை சிவ சிவந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அடிப்பகுதி நல்லா சிவந்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அந்த பிளேட் மேலே மறுபடியும் அந்த நான்ஸ்டிக் பேனை தலைகீழ கவுத்து திருப்பினிங்கன்னா வேகாத மேல் பகுதி மறுபடியும் நான்ஸ்டிக் பேனில் மாறிடும். வேகாத பகுதி நல்லா வெந்து வரும். இதை நம்ம தோசை திருப்பியால் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக வெந்து வரும். தோசை திருப்பியால் எடுக்கிறப்ப உடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இப்படி செஞ்சுருக்கேன். மறுபடியும் மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். நான் ஒரு கப் மாவை பிழிஞ்சு எடுத்தேன். எனக்கு மூணு இது மாதிரி ஸ்வீட் எனக்கு கிடச்சிது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து நம்ம உதுத்து எடுத்துக்க போகிறோம். இதை அப்படியே தேங்காய் பால் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இதை உதிரியாக நல்லா உதுத்து எடுத்த பிறகு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் half tablespoon ghee add பண்ணிக்கிறேன். பத்து முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரை கப் தேங்காய் துருளையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் மட்டும் காய்ச்சி ஆற வச்ச பாலை நான் ஆட் பண்ணிக்கிறேன். வாசனைக்காக சிறிதளவு ஏலக்காய்த்தூளை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த ஸ்வீட் பார்க்குறதுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. சாப்பிட்றப்ப கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். ஏலக்காய்த்தூளை ஆட் பண்ணி நல்லா இது மாதிரி உதிரியான பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நல்ல டேஸ்டான ஒரு கப் பச்சரிசி மாவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இது மாதிரி ஒரு பவுலில் முந்திரி பருப்பை வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் துருளை ஆட் பண்ணி நல்லா ப்ரெஷர் பண்ணிவிட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பிளேட்டில் அப்படி தலைகீழ கவுத்திங்கன்னா இது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா ஸ்வீட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவை பயன்படுத்தி இந்த ஸ்வீட்டை நான் ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.